நீங்கள் இந்த ஒரு கூட்டத்தை டிசிசி என்று கூப்பிட்டு வச்சுட்டு அதிகாரிகளை அவமானப்படுத்துற மாதிரி அல்லது அவர்களை நாங்கள் கீழ்த்தரப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம் நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க.
போங்க, போங்க,
யாரையும் நீங்க அவமானப்படுத்த உங்களே கேள்வி கேட்கலாம். நீங்க இருங்கோ. நான் கேட்கிறேன், உங்களால கதைக்க முடிஞ்சது.
அதிகாரிகளை இருங்க. இதை நான் நீங்க சொல்ல விடுங்க.
கௌரவ பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
உங்களால நடக்காது.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி சின்ன வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல, அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப வந்து இப்ப
நீங்க இல்ல, நான் கேட்கறது பதில் கௌரவ ஜனாதிபதி.
இல்ல இல்ல காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் கேட்கிறேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை 2,20,025,000 என்று சொன்னதுதான் உங்களுடைய இலங்கை
அடி வேண்ட கண்டிக்கிறீங்க. முன்னியா நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டாரு. 2 கோடி 20 லட்சம் தெரியும்.
2 கோடி அதுல வீடியோ வந்துட்டு என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்றது சொல்லுங்க.
அது நீங்க பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது
முன்னியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முன்னியா நிர்வாகம் இருக்குமா இருந்தா
குமரன்
மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
முன்னியா நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
செருப்பு மாலையெல்லாம் அடி
மைக்கடி பாட்டுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன்.
யாருக்கு
மக்களுடைய பிரச்சனையை நான் கரண்ட் பில் கொடுக்கல, விளங்கி கொள்ளும்.
கரண்ட் பில் கொடுக்கல முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
மைக்கடி பாட்டு
அது ஊர்த்தியான சொல்லு. நான் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் என்று நீங்க பாராளுமன்ற காய்ச்ச கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க 8 நாள். அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக்கடி பாட்டுகளே
மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது 11 நான்
இல்ல இல்ல
அர்ஜுனா,
கேட்கறது 19 குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வார சரியா?
ஜிஏவோட சேர்ந்து ஆளுநரோட கதைக்கவே இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி
ஒரு நாளும் இல்லை.
பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய
சொன்னா
ஏய், அது இங்க பாருங்க அர்ஜுனா.
வீடியோ எடுத்து நான் தெளிவா சொல்றேன். அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சனோ
ஏய்
கேவலப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க.
அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கலுமாண்டு உங்களுக்காக தங்கச்சி என்றால் உங்களை பற்றி நாங்கள் யோசிக்க
எங்கட பெண்களை எங்கட தங்கா தங்கச்சி அவமானப்படுத்தி கொண்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
தோலை எதிர்பாடு குமரன் நிப்பாடு.
வேண்டியது. உங்கள்ட்ட தான் கத்திட்டு.
உங்களுடைய சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க? உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்தது போங்க நீ.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னண்டா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
ஓ நீங்க கராட்டி வளைநாள் தானே? ஓ அதான் டெஃபினெட்லி நீங்க செருப்படி வேண்டாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனண்டா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிடும்.
எம்பியா நீங்க இல்ல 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 டெஃபினெட்லி எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி நீ போ குமரன்.
பெண்களோட வேண்டப்பட்டது போனே செருப்படி வேண்டாம் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
இன்றைக்கு முன்னியா நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைக்கிறது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாடுங்களே.
நான் எப்பயாவது உங்களோட எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா ஆனாலும் இந்த கதையோடு யாரும் என்ன ஐயா உங்களோட எம்பியை வழிநடத்துங்க.
உங்களை யார் யார் யார்?
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
கதைக்கிறாங்க. அமைச்சர் நக்கண்டிப்பாடு சொல்லியிருக்கார்.
சேர்கோன் ராமநாதன்ல இருந்த வரலாறுக்கு இப்படி
தனிப்பட்ட அமளி உமளி அடி உங்கள் பக்கம் சீரியோ.
வேற
ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்க எங்களுக்கு அவமானம்.
இதை கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள்.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொண்டு திரிஞ்சு கொண்டு கதைக்கிற மக்கள்
ஐயா, நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை. ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல இல்ல இல்ல, தனிப்பட்ட எங்கட திட்டமே பாக்க நீங்க
அவ்வளவுக்கு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
வேலையில செருப்படி வேண்ட போறாரு.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்களா யாராவது போய் ஒரு எம்பி கதைப்பாரா?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளி அடிங்கப்பா.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கியிருக்கேன் உங்களை?
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமளி உமளி அடிங்க.
எனக்கு சொல்லலும்
ஐயோ, தனிப்பட்ட தாக்கல, தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி, நிப்பாட்டுறீங்களா?
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைக்கணும். ஏன்னா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துட்டு இருக்கிறார்கள், மக்களின் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். சரியா? ஆனால்
மக்களுடைய தீர்மானம்.
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியா கதைக்காதீங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு இல்ல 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 இல்ல
சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலை பார்த்து அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் நிலை பார்த்த நேரத்துல
அதை மட்டும்தானே நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா கூட ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன், சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு அரசியல்
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல.
கட்டாயம். எஸ், உங்களுடைய எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு.
அப்ப நான் சரி அடே நான் அந்த சரியா?
உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி கதைக்கிறது, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேண்டு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர்.
எல்லாம் படிச்சவன் தான்.
கட்டுப்படுத்த முடியாம
அடேண்டு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யு சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல.
இங்க படிச்ச வடமாநிலத்துல பெரிய புத்திசாலி இருக்கிறார் பக்கத்துல.
நீங்க கன்சார்ட்ல இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட வடக்கு மாநிலத்தை ஆள பண்ற கவலை.
வடநாட்டுல எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிறார்.
ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சனானா?
இப்ப நீங்க மரியாதை அதுதான், நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
உங்களுக்குரிய மரியாதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க? ஓ.
நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா கொஞ்சம் அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான இல்ல 246 பயனாளிகளின் விவரம் கிடைக்கப்பட்டிருக்கு.